அறந்தாங்கி அருகே குன்னக்குரும்பி கிராம மக்கள் தங்கள் ஓட்டு ரஜினிக்கே என்று கூறி அவர் அரசியலுக்கு வர வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்தனர். அறந்தாங்கி டு புதுக்கோட்டை சாலையில் உள்ளது குன்னக்குரும்பி கிராமம். இந்த பகுதியில் கடந்த ஆண்டு கஜா புயலால் பாதிக்கப்பட்ட போது ரஜினி மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் இப்பகுதியில் பாதிப்படைந்த மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதோடு மட்டுமல்லாமல் தற்போது ஏற்பட்ட கொரோனா லாக்டவுன் காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் ஏதுமின்றி பொதுமக்கள் தவித்தபோதும் இந்த ரஜினி மன்றத்தினர்தான் அவர்களுக்கு உதவிகள் செய்ததோடு மட்டுமல்லாமல் பழுதடைந்த குடிநீர் குழாய்களையும் சாலையில் கழிவுநீர் வாய்க்கால்களையும் சரி செய்து கொடுத்து உதவினர். பொறுப்புகள் எதுவும் இல்லாத காலத்திலேயே ரஜினி சென்னையில் இருந்து கொண்டே பொதுமக்களிடையே உள்ள குறைகளை கண்டறிந்து உடனுக்குடன் அக்குறைகளை சரி செய்து வருகிறார். எனவே ரஜினிகாந்த் உடனடியாக அரசியல் கட்சி ஆரம்பித்து வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் தங்களது வாக்குகள் ரஜினிகாந்திற்கு தான் என்று கிராம பொதுமக்கள் கூறினர்.
எங்கள் ஓட்டு, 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 எங்கள் ஓட்டு. புயல் காலத்திலையும் குடிநீர் வழங்கி ரஜினி சார் வந்து பார்வையிட்டு குடிநீர் வழங்கி பல காய்கறி எல்லாம் எங்களுக்கு அரிசி எல்லாம் காய்கறி எல்லாம் அனுப்பி எங்கள் குடியிருப்பை பார்த்த அவர் வந்து சென்னையில் இருந்துக்கிட்டே சொந்த காசில் சொந்த பணத்தில் எங்களுக்கு பல நிதிகளை செஞ்சுருக்காரு. அதனால ரஜினி சார் தான் எங்களுக்கு வரணும். இங்கே இந்த ஓட்டு அனைத்து இந்த மக்களுடைய ஓட்டு அனைத்தும் ரஜினி சாருக்கு உரித்தாகும் அப்படின்னு நான் அடித்து பேசி நான் கேட்டுக்கிறேன். சார் தேர்தலில் நிற்கணும், அவர் தான் இந்த ஊருக்கு வரணும். எங்கள் ஓட்டு அனைத்துமே அவருக்கு தான் விழுகும்.
உங்கள் பேர்?
திருச்செல்வி.
சார் எங்களுக்கு நல்லதெல்லாம் எல்லாம் செஞ்சுருக்காங்க. கொரோனாவுக்கு, கஜா புயலுக்கு எல்லாமே அவர் தான் ஆட்சிக்கு வரணும். இந்த மக்கள் ஓட்டு எல்லாமே அவருக்கு தான். வீட்டில் இருந்துக்கிட்டே எல்லாமே எங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சுருக்காங்க. அவர் தான் இந்த ஆட்சிக்கு வரணும். அவருக்கு தான் ஓட்டு உண்டு.
உங்கள் பேருமா?
பொன்னி.
அவ்வளோதாம்மா.